ஒரு முஸ்லிம் கேட்கக்கூடிய வார்த்தைகளிலேயே அவனுக்கு உச்சகட்டமான இன்பமான வார்த்தை உதுஹுலில் ஜன்னா, சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடு என்பதுதான். அவன் கேட்கக்கூடிய வார்த்தைகளிலே என்று அவனுக்கு நீ சுவர்க்கத்திற்குள் நுழைந்து விடு என்று சொல்லப்படுகிறதோ அதை விட ஒரு சிறப்பான வார்த்தையை அவன் வாழ்நாளிலே என்ன செய்ய முடியாது, கேட்டிருக்க முடியாது. அதை போன்ற ஒரு நிம்மதியை அவனால் அடைய முடியாது. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் இடத்திலே கேட்கப்பட்ட பொழுது, மத்தா யஸ்தரிஹுல் முஃமின், ஒரு முஃமின் எப்பொழுது நிம்மதி அடைகிறான், மகிழ்ச்சி அடைகிறான் என்று சொன்னால், இந்த அவ்வலி கதமின் யதஉஹா ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே அவன் வைக்கக்கூடிய முதல் காலடியில் தான் அவன் நிம்மதி அடைகிறான். எல்லா போராட்டங்களுக்கு பின்னாலும் நான் சைத்தானிய சதி வலைகளிலிருந்து தப்பி சொர்க்கம் நுழைந்து விட்டேன் என்று அவன் உணர்கின்ற அந்த நிமிடம், அந்த நாள்தான் அவனுடைய உச்சகட்ட மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த நாளிலே எங்களை தூரமாக்குவதும், இறைவனது இடத்திலிருந்து எம்மை தூரமாக்குவதும் நெருக்குவதும் எது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், எமது பாவங்களும் எமது நன்மைகளும், நாம் செய்த நன்மைகளும் நாம் செய்த பாவங்களும். அதிகமான அமல்கள் செய்தவர்களாக இருக்கலாம், கொஞ்சம் கூலியுடையவர்களாக நாங்கள் இருக்கலாம். அதே போன்று கொஞ்சம் அமல்கள் செய்தவர்களாக இருக்கலாம், ஆனால் அதிக கூலியுடையவர்களாக இருக்கலாம். நிறைய அமல்களும் நிறைய கூலிகளும் எங்களுக்கு இருக்கும், ஆனால் நஷ்டவாளிகளாக வங்குரோத்துக்காரர்களாக நாம் இருக்கலாம். இந்த இடம்தான் மிக முக்கியமான இஸ்லாத்துடைய அடிப்படைகள்ல உண்டு. நாளை மறுமையில் நிறைய அமல்களோடும் நிறைய கூலிகளோடும் வருகின்றவர்கள் பலரை பற்றி புறம் பேசியிருப்பார்கள், பலரை பற்றி தவறாக பேசியிருப்பார்கள், பலருடைய மானத்திலே என்ன செய்திருப்பார்கள், கை வைத்திருப்பார்கள். அவர்கள் செய்த அமல்கள் ஆயிரமாக இருந்தால் ஆயிரமும் அங்கீகரிக்கப்பட்டிருக்காது, பலது நிராகரிக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாத அமல்கள் பலது இருக்கும். ஒரு 500 ஒரு 700 ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று வைங்களேன், அந்த 700 கூலிகளும் அடுத்தவர் செய்தது போன்ற கூலியும் இருக்காது. எண்ணங்களால நிறைய என்ன செஞ்சிருக்கும், குறைந்திருக்கும். இஹ்லாசால குறைந்திருக்கலாம், ஆர்வத்தால என்ன செஞ்சிருக்கலாம், குறைந்திருக்கலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் தொழுகிறார், அவருக்கு முழு கூலியும் எழுதப்படுவதில்லை. 10ல் 1, அதே போல் 9ல் 1, இந்த மாதிரி என்ன குறைவாக அவருக்கு என்ன செய்யப்படும், எழுதப்படும். இந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட அதே நேரம் அமல் கூலிகள் குறைய கூட இருக்கக்கூடிய அந்த அமல்களில் இருந்துதான் புறம் பேசியவருக்கு எடுத்துக் கொடுக்கப்படும். எடுத்துக் கொடுக்கப்படுவது நிராகரிக்கப்பட்ட அமல்கள் இருந்தல்லையே, அங்கீகரிக்கப்பட்ட அமல்களில் இருந்துதான் எடுத்துக் கொடுக்கப்படும். இப்ப பாருங்க, அங்கீகரிக்கப்படாத அமல்கள் இருக்கும், அங்கீகரிக்கப்பட்ட அமல்களிலே கூலிகள் குறைந்து கூடுதலாக என்ன செய்யும், இருக்கும். அடுத்தவரை போல் தொழுதிருப்போம், அடுத்தவரை போல் நோன்பு பிடித்திருப்போம், அடுத்தவரை போல் ஜக்காத்து கொடுத்திருப்போம், ஹஜ் செஞ்சிருப்போம். ஆனா கூலியில் என்ன செய்யும், ஏற்ற தாழ்வு இருக்கும். எங்களது கவனையினம், எங்களது இஹ்லாசின்மை, எங்களது அறிவின்மை, எங்களது ஆர்வமின்மை, இதெல்லாம் என்ன செஞ்சிருக்கும், அந்த கூலியை பாதித்திருக்கும். அப்ப அங்கீகரிக்கப்பட்ட அமல்களிலும் இந்த தாழ்வு ஏற்ற தாழ்வு இருக்கிற நேரத்தில் அந்த கூலி யாருக்கு கொடுக்கப்படும், புறம் பேசக்கூடியவர்களுக்கு நம்ம யாரை பற்றி புறம் பேசணுமோ அவர்களுக்கும் என்ன செய்யப்பட போகிறது, வழங்கப்பட போகிறது. அப்ப எஞ்சிய அமல்கள், இந்த எஞ்சிய அமல்களின் ஊடாகத்தான் நாம் சொர்க்கம் சொல்ல போகிறோம். இதுல இன்னொரு முக்கியமான பகுதி, அல்லாஹு தாலா சொர்க்கம் நரகத்தை எப்படி தீர்மானிக்கிறார் என்றால், அவர் செய்த பாவமே செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்திலே யாரும் இல்லை. பாவத்துடைய அளவு அவர்களது ஈமானுடைய தரத்துக்கேற்ப கூடி குறையலாம். அவரது ஈமானது தரத்துக்கு ஏற்ப கூடி குறையலாம். இவர் நாளை மறுமையிலே தான் செய்த பாவங்களை விட நன்மைகளால் அதிகமானவராக இருந்தால், அமல்களால் அதிகமானவர் அல்ல, நன்மைகளால் அதிகமானவராக அவர் இருந்தால், அமல்கள் அதிகமாக இருக்கலாம், நான் சொன்ன மாதிரி கூலி என்ன செஞ்சிருக்கும், குறைந்திருக்கும். நன்மைகளால் அதிகமானவராக இருந்தால், பாவத்துடைய அந்த தீமை, எழுதப்பட்ட தீமை அதை விட நன்மைகள் அதிகமானவராக இருந்தால், ஃபம்மா மன் சகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா, எவரது அந்த மவாசீன்கள், மீசான்கள், தராசுகள் கணக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார், திருப்தியான வாழ்க்கையில் இருப்பார். அப்ப அந்த பாவங்கள் என்ன செஞ்சிடும், அல்லாஹ் தஆலா அழித்து விடுவான், மன்னித்து விடுவான் விசாரணைக்கு பின்னால், நன்மைகளால் அதிகமாக அவர் இருந்தால். அதே நேரம் சிலரது நன்மைகளும் தீமைகளும் என்ன செய், இந்த நன்மைகளும் தீமைகளும் அதாவது கிட்ட மோதுகின்ற அமைப்புல இருக்கும். அந்த சமநிலை ஆவதற்கு அவரை காப்பாற்றி இருக்கக்கூடியது ஒரே ஒரு அமலாக இருக்கலாம், ஒரே ஒரு அமலாக இருக்கலாம். நாங்கள் நிறைய ஹதீஸ்கள் படிச்சிருப்போம். வீதியிலே ஒரு மனிதர் நடந்து செல்கின்ற பொழுது குறுக்கறுத்து கிளைகள், மரக்கிளை ஒன்று என்ன செஞ்சிருக்கும், விழுந்திருக்கும். அதை அகற்றியதன் காரணமாக சொர்க்கம் நுழைந்தார். ஹதீஸ் படிச்சிருக்கிறோம். ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததின் காரணமாக சொர்க்கம் நுழைந்தார். இது போன்ற சில ஹதீஸ்களை நம்ம படிச்சிருக்கிறோம். இதை இஸ்லாமிய அறிஞர்கள் இரண்டு விதமாக நோக்குகிறார்கள். ஒரு சில அறிஞர்கள் சொல்றாங்க, இது அந்த அமலுக்குரிய கூலி, அந்த குறிப்பிட்டு சொல்லப்பட்ட அமல்கள் இருக்குதே அதுக்குரிய கூலி. அப்படின்னா என்ன, ஜீவராசிகளுக்கு உயிரினங்களுக்கு தண்ணீர் கொடுப்பது சிறப்பான ஒரு அமல். வீதியிலே குறுக்கறுத்து இந்த மாதிரியான கிளைகள் இருந்தால் அவைகளை அகற்றி விடுவது, வீதிகளை சுத்தம் செய்வது சிறப்பான அமல். இன்னும் சிலர் சொல்கிறார்கள், அந்த அமலுக்கும் கூலி உண்டு, அது இயல்பான கூலி. இங்கே சொல்லப்படுவது அதல்ல. ஒருவருக்கு நன்மை 50 எழுதப்பட்டிருக்கிறது, தீமை 50 எழுதப்பட்டிருக்கிறது. இவர் நன்மை சிறிது என்று பார்க்காமல் இந்த இதை செய்ததனால 51 நன்மையாக அது எட்டாகுது. அந்த அமல் வீதியில கிளைதானே, இதுல என்ன எரிக்க போகுதுன்னு பார்த்துட்டு அவர் போகாம அதை நன்மை என்ன நினைச்சு செய்யறாரு. செஞ்சது அவருக்கு மறுமையில என்ன செய்யுது, அந்த 51 எழுதப்படுவதற்கு காரணமாக அமைகிறது. அதே போல ஒரு நாய் என்று பார்க்காமல் தண்ணீர் கொடுத்தது, அற்பமாக பார்க்காம தண்ணீர் கொடுத்தது அவருக்கு என்ன செய்கிறது, அந்த 51 மாறுவதற்கு காரணமாக அமைகிறது. அப்ப அவங்க அமலை பார்க்கல. வலா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையில் எந்த ஒன்றையும் நீங்கள் சிறியதாக கருத வேண்டாம், நல்லதில் எதை ஒன்றையும் அற்பமாக நீங்கள் கருத வேண்டாம். அந்த அற்பமாக கருதப்படக்கூடிய அமல்களை தான் ரசூலுல்லாஹ் உதாரணம் காட்டுறாங்க. உதாரணம் காட்டி இதன் காரணமாக சொர்க்கம் நுழைந்தார், இதன் காரணமாக சொர்க்கம் நுழைந்தார், இதன் காரணமாக சொர்க்கம் நுழைந்தார் என்று சொல்லப்படுகிறது என்றால் அது அர்த்தம் அந்த குறிப்பிட்ட அமல் அல்ல.
எந்த அமலாக இருந்தாலும் சிறியதாக இருந்தாலும் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வாளியில் தண்ணீரை எடுத்து ஊற்றி கொடுப்பது, வாகனத்தில் ஒரு பொருளை ஏற்றி விடுவது, இதுவாக இருந்தாலும் நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, அற்பமாக கருத வேண்டாம். 50 50ஆக இருக்கிற நேரத்தில் 51வதாக மாறுவதற்கு எது காரணமாகிறது? அந்த அமல் உங்களுக்கு காரணமாக இருக்கலாம். நீங்க அற்பமாக செய்தது காரணமாக இருக்கலாம். அதை இன்னொரு ஹதீஸ்ல படிக்கிறோம், ஒரு ஈத்தம்பழத்தை கொடுத்தேனும் ஒரு ஈத்தம்பழ துண்டை கொடுத்தேனும் நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள் என்றா அதுதான் அது. அந்த சின்ன ஒரு வேலை உங்களுக்கு என்ன செஞ்சிருமானா 51ஆக பதிவு செய்யறதுக்கு காரணமாக அமைஞ்சிரும். உங்களுடைய நன்மை கணப்பதற்கு காரணமாக அமைந்து விடும். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பார்த்து பார்த்து என்ன செய்யுங்க, நீங்க செய்யுங்க. நாளைக்கு இப்படி எடுத்து கொடுக்கப்பட்ட பின்னால, கூலிகள் குறைந்திருக்கிற நேரத்தில், நிராகரிக்கப்பட்ட பின்னால, கணக்கு பார்க்கிற நேரத்தில் நீங்க அற்பமண்டு செய்த ஒரு நன்மை உங்களுக்கு என்ன செய்யும், 51ஆக வந்து சேருவதற்கு ஒரு காரணமாக அமையும். அடுத்த தரப்பு ஆராஃப். ஆராஃப் வாசிகள் நன்மை தீமை சமமாய் போனவர்கள். நன்மை தீமை என்ன சமமாய் போனவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒன்றுமே இல்லை. அவர்களுடைய மிகப்பெரிய கவலை என்ன, இந்த ஒரு நன்மை நான் செஞ்சிருக்கலாமே. மறுமையில் அவர் கை சேதப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த நன்மை நான் செய்திருக்கலாமே, அல்லது அல்லாஹு தாலா இந்த உலகத்துல தந்த சோதனைகள் இருக்குதே, அந்த சோதனைகளை நான் வெறுத்தனே, அந்த சோதனையால தானே நிறைய பேருக்கு கூலி கிடைக்குது. சோதனைகளால் அல்லாஹ் என்ன செய்வான், நீங்க நன்மை செய்ய மாட்டீங்க, பொறுத்துருவீங்க. பொறுத்தா என்ன கிடைக்கும், கூலி கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஹ்லுல் ஆஃபியா, இந்த உலகத்திலே நல்ல ஆரோக்கியமாக சோதனையற்று வாழ்ந்தவர்கள் மறுமையில் ஆசைப்படுவார்களாம். லவ் அன்ன ஜுலூதஹும் குரிலத் பில் மகாரித், அவர்களுடைய தோள்கள் எல்லாம் கத்தரிக்கோள்களால வெட்டப்பட்டிருக்க கூடாதா என்று ஆசை வைப்பார்களாம். சோதனை சோதனையா வந்திருக்க கூடாதா? ஏன்? சபரின் காரணமாக கிடைச்சது சொர்க்கம். அப்ப ஒரு சோதனையும் எனக்கு அதுல வரல. அதே போல நான் ஒரு சின்ன நன்மை கூட இந்த 51,000க்கு செய்யலை என்று பெரிய கவலையா இருக்கும். கபர்ல இருக்கக்கூடிய மனிதனுடைய உச்சகட்ட ஆசையாக எது இருக்கும் என்று சொல்ற டைம்ல சொல்றாங்க, இந்த அவருடைய நன்மைகளில் 2 ரக்அத்துக்களை கூட்டக்கூடிய ஒன்றுதான் இந்த உலகமும் அதில் உள்ளவற்றை விட அவருக்கு என்ன செய்யும், விருப்பமாக இருக்கும். என்ன, அது 51ஆக அவர் என்ன செஞ்சிடும், மாற்றிவிடும். நன்மைகளை கணக்கு பார்த்துக்கிட்டே எல்லாம் வார டைம்ல இவருடைய முழு எண்ணம் என்ன இருக்கும், எத்தனையோ சின்ன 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 அமல்கள், அதாவது சிரமமே இல்லாம செய்ய முடிந்த அமல்கள், நல்ல வார்த்தைகள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, நல்ல வார்த்தை சதக்காண்டாங்க, முகம் புன்முறு பூப்பது சதக்கான்னு சொன்னாங்க. இது போன்றவைகள் எல்லாம் நன்மைகளாக நாங்க கருதி என்ன செய்யணும், செய்ய வேண்டும் என்பதற்காக இது சொல்லப்படுகிறது. ஆராஃப் யாரு, சமமாகிவிடும். இது போன்ற ஒரு சின்ன அமல் கூட அவருக்கு என்ன செஞ்சிருக்காது, கிடைத்திருக்காது. இவருடைய சோதனை எப்படி இருக்கும்டா, இவர் சொர்க்கத்துல தான் நுழைவார்கள். இந்த மனிதருக்கு எல்லாம் சொர்க்கத்தை மன்னிச்சு கொடுப்பான் சமமானவர்களுக்கு. ஆனா சோதனைக்கு பின்னால அவருடைய முகத்தை அல்லாஹ் நரகத்தின் பக்கம் திருப்புவான். தீர்ப்பு தெரியாது அவங்களுக்கு, நரகத்தின் பக்கம் திருப்புவான். அப்ப ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமி ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டத்தில் என்னை ஆக்கி விடாதே என்று துஆ கேட்பாரு. வைதா சுரிஃபத் அப்சாருஹும் தில்கா அஸ்ஹாபில் ஜன்னah, சொர்க்கவாதிகளுடைய பக்கம் அவருடைய முகம் திருப்பப்படும். அப்ப அவர்கள் துஆ கேட்பார்கள், லம் யத்குலுஹா வஹும் யத்மஊன், பேராசைப்பட்ட நிலையில் கூட அவர்கள் நுழையாமல் இருப்பார்கள். சொர்க்கத்துக்குள்ள போற ஆசையா இருக்கு, ஆனா நுழையாமல் இருப்பார்கள்.
இப்படியே அல்லாஹ் தஆலா சொல்ல, ஒரு நாளா, ஒரு மாதமா, ஒரு வருடமா, எந்த நிலைமையில் அவர்கள் ரெண்டுக்கு நடுவுல இந்த எங்க போவோம் என்று எதிர்பார்ப்பு ஒரு வேதனை தானே. எதிர்பார்ப்பு வேதனையா இல்ல? அந்த எதிர்பார்ப்பு என்பது என்ன செய்யும்னா அவருடைய உள்ளத்தை என்ன செய்யும், வலிக்க செய்து கொண்டே இருக்கும். பின்னர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை மன்னித்து என்ன செய்வான், சொர்க்கத்துக்குள்ள அனுப்புவான். அதே நேரம் இதை விட குறைஞ்சதுன்னு வைங்க, அரைவாசிக்கு பின்னால குறைஞ்சதுண்டா அல்லாஹ்வுடைய வாக்கு எமக்கு இல்லை. அல்லாஹ் விரும்பினால் மன்னிக்கலாம், விரும்பினால் தண்டிக்கலாம். மத்ததுக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான், மத்ததுக்கு அல்லாஹ் தஆலா நான் இதெல்லாம் மன்னிப்பேன்னு வாக்களிக்கிறான், சொர்க்கத்துக்கு அனுப்புவேன்னு வாக்களிக்கிறான். ஆனா அதை விட குறைந்து விட்டால் அல்லாஹ் நினைத்தால் என்ன செய்யலாம், தண்டிக்கலாம், நினைத்தால் அல்லாஹு தாலா மன்னிக்கலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாம நிறைய கவனம் செலுத்த வேண்டியது அதிகமான கூலிகளில், அதிகமான கூலிகளில் நிறைய கவனம் செலுத்த வேண்டும். செய்த அமல்களுடைய கூலிகளை நிறைய பாதுகாக்க வேண்டும். செய்த அமல்களுடைய கூலிகளை நிறைய பாதுகாக்க வேண்டும். கூலிகளை பாதுகாத்தலும் கூலிகளை அதிகரித்தலும் ஒரு மூமின் தேட வேண்டிய பாதைகள்ல உண்டு. நிறைய நன்மை கிடைக்கக்கூடிய வழிகள், நிறைய நன்மை அமல்கள் செய்வதை போல நிறைய கூலிகள் உள்ள வழிகள் என்ன என்பது, அஜிர் எதெல்லாம் கிடைக்கும் என்பதில் மிக கவனம் செலுத்த வேண்டும். அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். ஒருத்தர் உங்களுக்கு கோபக்காரர், ஒருத்தர் உங்களுக்கு மனசெல்லாம் வேதனைப்படுத்திட்டு உங்களுக்கு ஆஜரக்கல்லா அல்லா ஜஸாக்கல்லா ஹைர் அல்லாஹ் உங்களுக்கு கூலியை தரட்டுமான்னு சொன்னா அதை கூட அற்பமாக கருதக்கூடாது. அற்பமா ஒரு ரூபா கொடுப்போமே, அவனோட துவாவை நம்ம கணக்கெடுக்காம கொடுப்போமா? அவன் சொல்லக்கூடிய அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்யட்டும் அந்த பிரார்த்தனையை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, அலட்சியம் செய்யக்கூடாது. நாளை அது கபூலாகினா கபூலாகாதவர்களுடைய அந்த நன்மைகளை நமக்கு என்ன செய்யும், பெரிய நன்மையை தரும். எனவே நன்மையில் பங்காளர்கள் என்ற இந்த பகுதி, இந்த முன்னுரையை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு முக்கியமானதுன்றதை புரிஞ்சு கொள்வீங்க.